அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய ஆலிம்களே, முஸ்தலஹல் ஹதீஸ் எனும் நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் ஷேக் இப்னு உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஷரஹ் ஹதீசுலி சஹீஹுன் லிதாத்திஹி சஹீஹுன் லிதாத்திஹிக்கு தாரீஃபாக என்ன சொல்லப்பட்டதோ அதனுடைய விளக்கம் என்கிற தலையங்கத்தின் கீழே அந்த ஹதீஸ் அதிலாக இருக்கக்கூடிய ஒருவரிடமிருந்து அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதாக ஷரஹிலே கூறப்பட்டிருந்தது. அதில்னா யாரு என்பதை பற்றிய விளக்கத்தை நேற்றைய பாடத்தில் நாம் தெரிந்து கொண்டோம். அதற்கடுத்து இருக்கக்கூடிய நிபந்தனை என்னவென்றால், அவர் அதிலாக மட்டும் இருந்தால் போதாது, தாமுல் லபத் மரணத்திறமையில் பரிபூரணத்துவம் பெற்றவராக இருக்க வேண்டும் என்பதாக வந்திருந்தது. இன்றைய தினம் அதை பற்றி தான் நாம் பார்க்கவிருக்கிறோம். அந்த தாமுல் லபத்னா என்ன என்பதை பற்றி அறிஞர் என்ன செய்கிறாங்க, விளக்குகிறார்கள். அதை பற்றிய விளக்கத்தை தான் நாம் தெரியவிருக்கிறோம். தமாமுல் லபத் மரண திறமையில் பரிபூர்ணத்துவம் பெற்றிருத்தல் என்பதாகிறது. ஐயு அத்திய அவர் நிறைவேற்றுவதாகும். மா தஹம்மலஹு மிம் மஸ்மூஇன் அவர் கேட்டு வைத்திருக்கும் செய்திகளிலிருந்து எந்த ஒன்றை சுமந்திருக்கிறாரோ அதை அவர் நிறைவேற்றுவதாகும், அதாவது எத்தி வைப்பதாகும். அவு முராஇய அல்லது எதை அவர் பார்த்தாரோ பார்த்த அந்த செய்தியை அவர் எத்தி வைப்பதாகும். ஒன்று கேட்டிருக்கக்கூடிய செய்தி அது அவர் மனப்பாடம் செஞ்சு அதை சுமந்திருக்கிறார் அல்லவா, அதை வந்து அவர் எத்தி வைத்தல். எத்தி வைத்தல்னா என்ன அர்த்தம்? சொல்லுதல். அல்லது எதை அவர் பார்த்தாரோ அதை என்ன செய்கிறது, சொல்றது. எப்படி சொல்வது? அலா வஜிஹில்லதி தஹம்மலஹு, அவர் அந்த விஷயத்தை முதல் முதலாக பார்க்கின்ற போதோ அல்லது கேட்கின்ற போதோ எவ்வாறு அவர் மரணம் செய்தாரோ அதன் அடிப்படையின் மீது.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் எப்படி மனப்பாடம் பண்ணியிருக்கிறாரோ அந்த மனப்பாடம் பண்ணிய எப்படி அவர் கேள்வி கேட்டு மரணம் செய்திருந்தாரோ அல்லது பார்த்து மரணம் செய்திருந்தாரோ அதை அப்படியே அதில் என்ன செய்யணும், நிறைவேற்ற வேண்டும். மின் கைரி ஜியாதத்தின் வலா நக்ஸின், எந்த விதமான அதிகமும் இல்லாமல் குறைவும் இல்லாமல் பர்ஃபெக்டா எதை தன்னுடைய ஷேகிடமிருந்து தன்னுடைய உஸ்தாதிடமிருந்து ஹதீஸாக அதை கேட்டு மரணம் செய்து கொண்டாரோ அல்லது பார்த்து மரணம் செய்து கொண்டாரோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கூட கூடுதல் குறைவின்றி அறிவிக்கக்கூடிய அந்த தன்மைக்குத்தான் லப்த், தமாமுல் லப்த் என்று சொல்லப்படும் என்று அறிஞர் குறிப்பிடுகிறார். திருப்பி பாருங்கள். ஐ அத்திய மா தஹம்மலஹு மின் மஸ்மூஇன், கேட்கப்பட்டவரிடமிருந்து எந்த ஒன்றை சுமந்து கொண்டாரோ அந்த ஒன்றை, அவு மரா அவு மரியின், அல்லது எந்த ஒன்றை அவர் பார்த்து மரணம் செய்து கொண்டாரோ அந்த ஒன்றை அவர் எத்தி வைப்பதாகும், அந்த ஒன்றை அவர் நிறைவேற்றுவதாகும். அதாவது மக்கள்கிட்ட சொல் சொல்லக்கூடியவராக இருக்கணும். எப்படி? அலா வஜிஹில்லதி தஹம்மலஹு, ஆரம்பத்தில் அவர் எப்படி மனப்பாடம் பண்ணாரோ அதே அடிப்படையின் மீது சொல்வதாகும். மின் கைரி ஜியாதத்தியும் வலா நகசின், எவ்விதமான கூடுதல் குறைவின்றி சொல்வதாகும். இந்த மாதிரி எப்ப கேட்டாலும் சரி, எந்த நிலைமையில கேட்டாலும் சரி, அதுல எந்த விதமான கூடுதல் குறைவின்றி பர்ஃபெக்டாக சொல்லக்கூடிய இந்த தன்மைக்குத்தான் தமாமுல் லப்த். ஒரு ஒருத்தர் இடத்துல வந்து என்ன இருக்கிறது என்று சொன்னால் பரிபூர்ணமான மரணத்துவம் இருக்கிறது என்பதாக என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அவர் ஒரு இருபது வயசுல மனப்பாடம் பண்ணியிருப்பார், அல்ல இருபது வயசுல அந்த செய்தியை அவர் சேகரித்து சேகரித்திருப்பார். அதை ஐம்பது வயசுனாலும் சரி, அறுபது வயசாக அவருக்கு ஆகிவிட்டாலும் சரி, அந்த செய்தியில எந்த கூடுதல் குறைவின்றி மிக தெளிவாக கேட்டதை கேட்டதை போன்றே அறிவிக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கிறதல்லவா, இதற்குத்தான் தமாமுல் லபத்துன்னு சொல்லப்படும். லாக்கின் என்றாலும் லா எதுர்ரு ஹத்தஉன் யசீரும், ஒரு சின்ன சின்ன தவறுகள் என்ன செய்யும், ஏற்படும். அதை பற்றி பரவாயில்லை. ஏனென்று சொன்னால் அதனால் எந்த இடைஞ்சலும் இல்லை. லி அன்னஹு லா யஸ்லமு மின்ஹு அஹது, ஏனென்றால் இந்த சின்ன சின்ன தவறுகளிலிருந்து யாரும் நீங்கி இருக்கலாம் முடியாது. எவ்வளோ பெரிய மரணத்திறமை பெற்றவராக இருந்தாலும் கூட ஏதாகிலும் ஒரு சில விஷயங்கள்ல சின்ன சின்ன தவறுகள் என்பது ஏற்படுதல் என்பது இயல்பு. ஸோ அவ்வாறு ஏற்படுதல் என்பதில் பிரச்சனை இல்லை. ஆனால் சொல் கேட்ட விஷயத்தை, மரணம் செய்த விஷயத்தை எப்ப கேட்டாலும் சரியாக சொல்லுகிற தன்மை இருக்கிறதல்லவா, அதற்குத்தான் தமாமுல் லப்த் என்று சொல்லப்படும் என்று அறிஞர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதே தாமுல் லப்த்துக்கு அல் ஃபுசூலு ஃபி முஸ்தலஹில் ஹதீஸ் ரசூல், அதில் ஷேக் தனாவுல்லா அஸ்ஸாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அல்லாபித் என்பதற்கு, அந்த தமாம் லாபித் என்பதற்கு தாம் என்ன விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க என்று பார்த்தால் அது அது வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கமாக என்ன செய்யும் இருக்கும் என்பதனால் அதை இங்கே நம்ம சுட்டி காட்டுகிறோம். என்ன சொல்றாங்க? அல்லாபித் மரணத்திறமையில் தேர்ச்சி பெற்றவர் என்று யாரை குறிப்பிடப்படும் என்று சொன்னால், ஹுவல்லதி, அவர் எத்தகையவர் என்றால், யுத்கினு லிமா யஹ்ஃபலுஹு ஃபீ சத்ரிஹி மினல் அஹாதீஸ், தனது மனதில் மரணம் செய்து வைத்திருக்கும் ஹதீஸுகளை பிஹைசு யததக்கருஹா அலா வஜ்ஹி ஸவாபி மதா ஷாஅ ரிவாயத்துஹா, தனது மனதில் மரணம் செய்து வைத்திருக்கும் ஹதீஸுகளை எப்பொழுதெல்லாம் அறிவிக்க விரும்புகிறாரோ அப்பொழுதெல்லாம் அவற்றை சரியாக நினைவு கூறும் அளவுக்கு தேர்ச்சி பெற்றவராக இருப்பார். ஹுவல்லதி, அவர் எத்தகையவர் என்றால், யுத்கினு, அவர் தேர்ச்சி பெற்றவராக மதிநுட்பம் உள்ளவராக இருப்பார். எதுல? லிமா யஹ்ஃபலுஹு, அவர் மனனம் செய்த ஒன்றை, எதுல? ஃபி சத்ரிஹி, தன் ம மனப்பா அதான் லிமா யஹ்ஃபலுஹு ஃபி சத்ரிஹி, தன்னுடைய மனதில் எந்த ஒன்றை மனப்பாடம் செய்தவராக இருக்கிறாரோ அதில் மிகவும் நுட்பமானவராக அவர் இருப்பார். எந்த மனப்பாடம் பண்ணியிருக்கிறது? மினல் அஹாதீஸ், ஹதீஸுகளிலிருந்து. அவர் நுட்பமாக எப்படி இருப்பார்னா, பிஹைசு, இந்த அடிப்படையில், ததக்கருஹா, அதை அவர் நினைவு கூறுவார். நினைவு கூறுவார் என்ன அர்த்தம்? அவர் எடுத்து சொல்லுவார். அலா வஜ்ஹி ஸவாபி, கரெக்டான முறையிலே, சரியான முறையில். சரியான முறையில் என்ன அர்த்தம்? எந்த கூடுதல் குறைவு இல்லாம சொல்லுவார். மதா ஷாஅ ரிவாயத்தக, அவர் எப்பொழுதெல்லாம் அந்த ஹதீஸை அவர் ரிவாயத் செய்கிறாரோ, ரிவாயத் செய்யணும்னு நினைக்கிறாரோ, அப்பொழுதெல்லாம் அந்த அவர் மனப்பாடம் செய்து வைத்திருக்கக்கூடிய ஹதீஸ்ல எந்த ஒன்று மாற்றமும் இல்லாமல் சரியான முறையில் சொல்லக்கூடியவராக இருப்பார். அதில் அவ்வளவு நுட்பமானவராக இருப்பார். அப்பேற்பட்டவரைத்தான் லாபித் என்று சொல்லப்படும். இப்ப இதுல லிமா யஹ்ஃபலுஹு ஃபி சத்ரிஹி, அவர் மனதில் மனப்பாடம் செய்த ஒன்றுன்னு இங்கே அறிஞர் குறிப்பிட்டு விட்டு, ஒருவேளை மனப்பாடம் பண்ணல, ஷேகிடத்திலிருந்து மன அவங்க பாடம் நடத்துகின்ற போது அவர் யார்கிட்ட ஹதீஸை கேட்டாரோ அதை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா ஒரு கையேட்டில் எழுதி வச்சிருக்கிறார். அவரையும் நாம் என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா லாபித்துன்னு தான் சொல்லுவோம். அவ் ஹாஃபல, அல்லது பாதுகாக்கக்கூடியவராக இருப்பார். அலா கிதாபிஹி, தன்னுடைய கிதாபின் மீது, அல்லதி எத்தகைய கிதாபு, கதபஃபி மர்வியாத்தி, தன்னுடைய அறிவிப்புகளை எல்லாம் எழுதி வைத்திருப்பாரே அந்த கிதாபுகளை. இந்த ஷேக்கிட்ட இருந்து ஒரு பத்து ஹதீஸ் கேட்டிருப்பார், அந்த ஷேக்கிட்ட இருந்து பத்து ஹதீஸ் கேட்டிருப்பார். அந்த கேட்டதை எல்லாத்தையும் என்ன செஞ்ச ஒரே தொகுத்து என்ன செஞ்சிருப்பார், எழுதி வச்சிருப்பார். அந்த தன்னுடைய அறிவிப்புகள் அனைத்தையும் எழுதி வைத்த அந்த கிதாபை பாதுகாக்கக்கூடியவராக இருப்பார். எப்படி பாதுகாப்பார்னா, வசானஹு மினல் மஹ்வி வத்தஹரீஃபி வத்தலஃபி வநஹ்விஹா, தான் எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த குறிப்பேட்டை எவ்விதமான அடித்தல் திருத்தல் இன்றி அல்லது மாற்றுதல் சிதைவுகளிலிருந்து முழுமையாக பாதுகாத்து ஒருத்தர் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவரையும் லாபித்துன்னு தான் சொல்லுவோம். தான் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் தன்னுடைய உஸ்தாத்மார்களிடமிருந்து தன்னுடைய ஷேக்மார்களிடமிருந்து ஹதீஸ்களை கேட்டார். கேட்டபோது அவர் அதை என்ன செய்தார், சரியாக எழுதி வைத்துக் கொண்டார். எந்த தவறும் இல்லாமல் சரியாக எழுதி வைத்துக் கொண்டார். அந்த எழுதி வைத்ததை அவர் பாதுகாக்கிறார். எப்படி பாதுகாக்கிறார்? இவரா வந்துட்டு அதுல எந்த அடுத்தல் திருத்தலும் பண்ணல, அல்லது வேற யார் வந்து அதில் அடுத்தல் திருத்தல் பண்ணாம அதை பாதுகாத்துக் கொள்கிறார். முன்ன பின்ன எதுவுமே அந்த செய்திகளில் சேர்க்காம என்ன செஞ்சிடறாரு, பாதுகாத்து வருகிறார் என்று சொன்னால் அவரையும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா லாபித்துன்னு தான் சொல்லுவோம், லாபித் என்று தான் சொல்லுவோம். தய்யிப். அப்ப இந்த ரெண்டு விஷயம், ஒண்ணு நேரடியா மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பார். அந்த மனப்பாடம் பண்ணதை எப்பெல்லாம் அவர் அறிவிக்கணும்னு நினைக்கிறாரோ அப்போதெல்லாம் எந்த விதமான முன்பின் இல்லாமல் சரியாக அறிவிக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, அல்லது தான் படித்த விஷயத்தை தான் கேட்ட விஷயத்தை அதை ஒரு கிதாபிலே எழுதி வைத்து அதை பாதுகாத்து கொண்டு வருகிறார். எதை விட்டு, எந்த வித மாற்றுதல் சிதைவுகளிலிருந்து பாதுகாத்து கொண்டு வந்தால் அவரையும் நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா லாபித் என்றுதான் சொல்லுவோம். இப்போ மொத்தத்தில் தான் அசலாக எதை கேட்டார்களோ அந்த கேட்ட விஷயத்தில் எந்த விதமான முரண்பாடும் இல்லாமல் கூடுதல் குறைவும் இல்லாமல் அதை முழுமையாக அறிவிக்கக்கூடிய அவர்களுக்குத்தான் அல்லாபித் என்று என்ன செய்யப்படும், சொல்லப்படும். இவ்வாறு ஷேக் சனா உல்லா அஸாஹிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய அல் ஃபுசூல் ஃபி முஸ்தலஹில் ஹதீஸ் ரசூல்ங்கிற நூலில் லாபித் என்பதற்கு என்ன செய்கிறாங்க, விளக்கம் சொல்கிறாங்க. சரி, இதே ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்ன அதே தான் இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா வேற வார்த்தை வித்தியாசம், வேறு வெவ்வேறு வார்த்தைகளை கொண்டு கொஞ்சம் விளக்கமாக என்ன செய்கிறாங்கன்னா நமக்கு சொல்லி காமித்திருக்கிறார்கள். பொதுவாக இங்கே விளங்க வேண்டியது, ஒரு அறிவிப்பாளர் தான் மனனம் செய்து வைத்திருக்கக்கூடிய ஹதீஸை எப்ப கேட்டாலும் என்ன செய்வாங்க, எந்த விதமான முன்பின் இல்லாமல் சொல்லுவாங்க.
அவர்களுக்கும் லாபித்துன்னு தான் சொல்லுவோம். அல்லது எழுதி வைத்த கிதாபை எந்த வித சிதை எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல் அப்படியே பாதுகாத்து வந்து அதில் இருக்கக்கூடிய செய்தியை மட்டும் அறிவிக்கக்கூடியவராக இருந்தாலும் லாபித்துன்னு தான் சொல்லுவோம் என்பதை வந்து நாம் என்ன செஞ்சிட்டோம்னா ரெண்டு கிதாபுகள்லையுமே ஒரே மாதிரியான ஹதீஸ்கள்ல ஒரே மாதிரியான விளக்கத்தை நாம் என்ன செஞ்சிருக்கோம், பார்த்துருக்கிறோம். ஷேக் இப்னு உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இப்போ ஒரு ஒரு ராவி சொல்லப்படுகிறார், இவர் வந்து லாபித்தா இல்லையா என்பதை பற்றி நாம் வந்து தெரியணும்னு சொன்னால் அவரை பற்றி உரித்தான வரலாறுகள் அனைத்தையும் நாம் என்ன செய்யணும், ப படிக்கணும். ஸோ அதை விட இலகுவாக ஒரு சில ஒரு ரெண்டு வழிமுறைகளை என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி இருந்தால் அவரை வந்து லாபித்துன்னு நாம் என்ன செஞ்சுக்க வேண்டியதான், அறிந்து கொள்ள வேண்டியதுதான் என்பதாக என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டு வழிமுறைகளை சொல்லி காட்டுகிறார்கள். எவ்வாறு ஒரு மனிதர் வந்து அதாலத்து உள்ளவர் என்பதற்கு என்பதை நாம் எதை கொண்டு அறிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், யார் இந்த துறையில் பிரசித்தி பெற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்களால் இனங்காட்டப்பட்டிருக்க வேண்டும். உதாரணத்துக்கு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை போன்று, அல்லது இந்த ஹதீஸ் துறையில் அவங்களுடைய காலகட்டத்துக்கு பின்னாடி வந்து இன்றைய காலகட்டத்தில் இந்த ஹதீஸ் துறையில் வந்து யாருடைய சொல் வந்து எடுத்துக்கொள்ளத்தக்கதாக கவனிக்கப்படத்தக்கதாக இருக்கிறதோ அவர்கள் இனங்காட்டியிருந்தாலும் நாம் ச என்ன அதாலத்துள்ளவராக நம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு வழியை சொல்லி கொடுத்தாங்களோ, அதே மாதிரி ஒருத்தர் ஒரு ஒரு ராவியினுடைய மரணத்திறமையை பொறுத்த வரைக்கும் எதை கொண்டு அறிந்து கொள்ளலாம்னு சொன்னால் அதுக்கும் இந்த அதே போன்ற ரெண்டு வழிமுறைகளை ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். வயுரஃபு லப்துர் ராவி, ஒரு அறிவிப்பாளருடைய மரணத்திறமை என்பது அறியப்படும். எதை கொண்டு என்று சொன்னால் பி முவாஃபகதிஹி அத்திகாத்தி வல் ஹுஃபால வலவ் காலிபன். அதாவது இவரை விட சிகாத்துங்கிறவங்க வந்து அதால் அதில் உள்ளவர் என்பதை விட உயர்ந்த அந்தஸ்து உள்ளவர்கள் தான் சிக்கத்துன்னு சொல்லுவாங்க. அந்த சிக்கத்துக்கு ஜம்மு தான் சிக்காத்து. இப்போ யாரெல்லாம் சிக்காத்துகளாக இந்த துறையில் மிக உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அத்தகைய ராவிகளுடைய அறிவிப்புக்கு இவருடைய அறிவிப்பு என்ன இருக்கும் அப்படின்னா நேர்பாடானதாக இருக்கும். அதே போன்று ஒரு ஹுஃபால், ஹுஃபால் என்பது வந்து அல்காபுர் ராவிகளை உள்ளது. கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஹதீசுகளுக்கு மேலே மரணம் செய்தவர்கள், இந்த துறையில வந்து மிக தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கக்கூடியவர்களை வந்து ஹுஃபால்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அவர்களுடைய அறிவிப்புக்கு நேர்பாடானதாக என்ன செய்யும், ஒருத்தருடைய அறிவிப்பு இருந்துச்சுன்னு சொன்னால் அவர் எப்போ அறிவித்தாலும் சரி அந்த அறிவிப்புகள் வந்து சுக்காத்துகளுக்கு நேர்பாடானவும் ஹுஃபால்களுக்குடைய அந்த அறிவிப்புக்கு நேர்பாடானவும் இருந்துச்சுன்னு சொன்னால் அவர் தாமுல் லபத் உள்ளவர் என்பதாக அறியப்படும் என்று என்ன செய்கிறாங்க ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
தய்யிப். அடுத்து இன்னொரு என்ன அப்படின்னு சொன்னா, ஒபின் நஸ்ஸி அலைஹி மிம்ம யுஅ்தபரு கௌலுஹு ஃபிதாலிக். அடுத்ததாக இந்த ஹதீஸ் துறையில யாருடைய சொல் என்பது கவனிக்கப்படுகிறதோ அவர்கள் இன்னாரை தொட்டு அடையாளமிட்டிருந்தார், இன்னாரை தொட்டு அவர்கள் கருத்து சொல்லியிருப்பாங்கல்ல, அப்ப இவர் வந்து மனன திறமையில் சிறந்தவராகத்தான் இருக்கிறார் என்பதாக யார் இந்த ஹதீஸ் துறையில தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்களால் இனம் காட்டப்பட்டால் அவரை நாம் தாமுல் லபத்து உள்ளவராக எடுத்துக்க வேண்டியதுதான். அதை கொண்டு நாம் என்ன செய்யலாம், ஒரு ஒரு ராவியினுடைய மரணத்திறமையை நாம் அறிந்து கொள்ளலாம் என்பதாக என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டு வழிகளை சொல்லுகிறார்கள். ஒன்று, அவருடைய அறிவிப்பு சிகாத்துகள் ஹுஃபாலுகளுடைய அறிவிப்புகளுக்கு நேர்பாடானதாக இருக்கணும் அதிகபட்சமாக. இன்னொன்று, யார் இந்த துறையில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்களால் இவர் வந்து மரணத்திறமையில் சிறந்தவர் என்பதாக அடையாளம் காட்டப்பட்டிருக்க வேண்டும். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை கொண்டு ஒரு அறிவிப்பாளர் என்ன செய்யலாம், தமாமுல் லப்த் உள்ளவர் என்பதாக நாம் அறிந்து கொள்ளலாம் என்று ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். இதே போன்றுதான் ஷேக் தனாவுல்லா ஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த லாபித்துக்கு விளக்கம் சொல்லிட்டு அவர்களும் இதே கரு கருத்தை சொல்லி காட்டுகிறார்கள். எப்படி? வயுஅரஃபு கவுனுஹு லாபித்தன், ஒரு மனிதன் ஒரு அறிவிப்பாளர் லாபித்தாக இருப்பது அறியப்படும். எதை கொண்டு? பி தவாஃபுகி ரிவாயத்திஹி, அவருடைய அறிவிப்புகள் நேர்படும், நேர்படுவதை கொண்டு. எதை கொண்டு? பி ரிவாயத்தி சிகாத்தி லாபித்தீன, யார் அவரை விட சிறந்த அந்தஸ்துள்ளவர்களாக சிகாத்துகளாகவும் லாபித்தாகவும் இருக்கிறார்களோ அவர்களுடைய ரிவாயத்துக்கு நேர்பாடானதாக இவருடைய ரிவாயத்து ஆகியிருக்கும். அப்படி ஆகியிருப்பதை வைத்து அந்த ராவியை நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், நாம் அவர் தமாமுல் லபத்து உள்ளவர் என்பதை அறிந்து கொள்ளலாம். எதுல எதுல அப்படின்னு சொன்னால் ஃபில் லஃப்லி, வார்த்தையில நேர்பட்டிருக்கும், அவில் ஃபில் மஅனா காலிபன், அல்லது அதிகபட்சமாக என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் கருத்துக்கள்லையாவது ஒன்றுபட்டு இருக்கும். எக்ஸாக்டாக அவங்க சொல்லுகின்ற அதே வார்த்தையை கொண்டு தான் இவர் அறிவித்திருப்பார் என்று சொல்ல சொல்லவும் முடியாது. பெரும்பாலும் அப்படி இருக்கலாம். இன்னும் அதிகபட்சமாக என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால், இவங்களுடைய கருத்து, அந்த ஹதீஸுடைய கருத்து இருக்குல்லவா, அந்த கருத்தும் இவங்களுடைய கருத்தும் ஒரே போன்றதாக என்ன செய்யும் இருக்கும். இப்படி இருந்துச்சுனாலும் அவர் வந்து தமாமுல் லபத் உள்ளவர் என்பதாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னதை அதே இதைத்தான் நாம் என்ன செய்கிறாங்கன்னா இவர்களும் என்ன செய்கிறாங்க சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப லாபித் என்று சொன்னால் தன்னுடைய ஷேக்கிடமிருந்து எப்பொழுது அவர்கள் அந்த ஹதீஸை மரணமிட்டார்களோ அந்த மரணமிட்ட நாள் முதற்கொண்டு எப்பொழுது கேட்டாலும் அதை எந்த விதமான கூடுதல் குறைவின்றி அறிவிக்கக்கூடியவராக யார் இருக்கிறாரோ அவரை லாபித் என்பதாக சொல்லுவோம். அல்லது எழுதி வைத்த கிதாபை மனப்பாடம் செய்யலை, எழுதி வைத்து அந்த கிதாபை பாதுகாத்து வந்தாலும் அவரை நாம் என்ன செய்வோம், லாபித்துன்னு சொல்லுவோம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இவர் லாபித்தாக இருக்கிறார் என்பதற்கான வெளிப்படையான அடையாளம் என்னன்னா, இவருடைய அறிவிப்புகள் எல்லாம் இவரை விட சிக்காத்துகளாக இருக்கக்கூடியவர்களுடைய அறிவிப்புக்கு முரண்படாம அவங்க என்ன அறிவிச்சிருக்கிறாங்களோ அதுல ஒன்று வார்த்தைக்கு வார்த்தை நேர்பாடானதாக இருக்கும், அல்லது கருத்திலேயாவது என்ன செய்ய இருக்கும்னா நேர்பாடானதாக இருக்கும். இப்படியாப்பட்ட அறிவிப்புகளை யார் செய்கிறார்களோ அவர்கள் தமாமுல் லபத் உள்ளவர்கள் என்பதாக என்ன செய்ய அறியப்படுவார்கள் என்று ஷேக் அவர்கள் நமக்கு விளக்கி சொல்லி காட்டுகிறார்கள். தய்யிப். அப்ப இதற்கடுத்து இந்த ஹதீஸில் இத்திசாலு சனத், இத்திசாலு சனத், சனது வந்து என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னா தொடர்படியாக இருக்க வேண்டும் என்பதாக மூன்றாவது நிபந்தனை சொல்லப்படுகிறது அல்லவா? அதனுடைய விளக்கம் என்ன என்பதை பற்றிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு விளக்கத்தை தர போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.